It is an 18+ subject தாங்க, அடல்ட் மூவி தான். படம் வியாபாரத்துக்கோசரம் அந்த மாதிரி பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஒரு கீழ்த்தனமான வேலையை செய்யாதீங்க. அந்த ட்ரெய்லரை நானும் வந்துச்சு இந்த மாதிரி பேசுதே. நம்ம தமிழ் சினிமாவில் இன்றைக்கி என்ன இருக்குது அப்படின்னா, எப்படி வெட்டுறது, அதே மாதிரி போதை ஊசியை எப்படி போடுறது, போதை மருந்தை எப்படி உபயோகிக்கணும்னு சொல்லி கொடுக்குறீங்களா, அதை தான் தவறுன்னு நான் கண்டிக்கிறேன். படைப்புன்றது என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும், அதே சமயத்தில் எஜுகேட்டிவாக இருக்கும். இந்த படம் ஏ அப்படின்றத விட ஒரு பேரண்டல் கைடன்ஸ் ஃபிலிம்னே சொல்லலாம். இந்த ட்ரெய்லரை ஒண்டி அவ்வளோ ஆபாசமாக போட்டாங்கன்றது.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ஒற்றன் துரை சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தீனா.
சார், Hotspot ட்ரெய்லர் பற்றி நம்ம முன்னாடியே ஒரு நேர்காணலில் பேசியிருந்தோம். அதில் இருக்கக்கூடிய ஒரு விதமான காட்சிகள், பேச்சுகள்லாம் இருந்தது. அதை எதிர்த்துமே நீங்கள் அன்றைக்கே குரல் கொடுத்துருந்தீங்க. இப்போ அந்த படம் நீங்கள் ப்ரெஷ் ஷோ பார்த்துருந்தீங்க. இப்போ ட்ரெய்லருக்கும் இதுக்கும் என்ன மாதிரியான டிஃப்ரெண்ட் இருக்குது? உண்மையிலே படமும் அதே மாதிரி தான் அருவருக்கத்தக்க மாதிரி ட்ரெய்லர் இருந்தது. இப்போ அந்த படம் முழுவதும் அப்படி தான் இருக்கா?
அதாவது இதை பற்றி நான் அன்றைக்கே வந்து ஒரு வீடியோ கூட நான் வெளியிட்டிருந்தேன். விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இங்கிலீஷ் ப்ராவர்ப்ஸ் சொல்லுவாங்க, proverb do not judge a book by its cover அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த அட்டையை பார்த்து அந்த உள்ளே இருக்க புக்கை நான் வந்து அது என் தப்புன்னு சொல்ல மாட்டேன்.
ஓகே. ம்.
அந்த அட்டையை வந்து தவறாக பிரிண்ட் பண்ணது யாருன்னா வந்து அந்த படத்தோடைய ப்ரொடக்ஷன் டீம் தான் அப்படின்னு சொல்ல.
அவங்க தப்பு.
ட்ரெய்லர் வந்து அவ்வளோ கொடூரம் கொடுமையாக இருந்துச்சுன்னு தான் நம்ம சொன்னோம். அவ்வளோ மோசமாக இருந்துச்சு, ஆபாசம் பார்த்தீங்கன்னா. அந்த படம் கூப்பிட்டாங்க, அதில் 4 எபிசோட் ஆட்டம் போட்டாங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு 2 எபிசோட், செகண்ட் ஹாஃபில் ஒரு 2 எபிசோடு மாதிரி 4 டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கதையாட்டம் போகிற மாதிரி பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
அதை பார்த்தேன் நான். உண்மையிலே ஃபஸ்ட்டு 2 எபிசோடும் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. சும்மா சொல்லக்கூடாது. It is an 18+ subject தாங்க, அடல்ட் மூவி தான். ஆனால் அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. அது ஃபஸ்ட்டில் 2 எபிசோடு, அதுக்கப்புறமா இன்டர்வலுக்கு அப்புறம் 2 எபிசோடு இருக்குது. தேர்ட் எபிசோடு, அப்புறமா ஒரு ஃபோர்த் எபிசோடு, ஒரு சின்ன சின்ன கதையாட்டம் போயிருக்கும். அந்த இதில் பார்த்தீங்கன்னா தேர்ட் எபிசோடில் வந்து 18+க்கான டயலாக் கான்வர்சேஷன் தான் இருக்குது. ஆனால் அதில் வந்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து ரொம்ப வல்கருன்ற சொல்ல மாட்டேன், 18+க்கான கண்டென்ட்.
ஓகே.
அதில் ஸ்லைட்டாக வல்காரிட்டின்ற சென்ஸ், வல்காரிட்டியில் உண்மை என்னவோ அதை சொல்லியிருக்காங்க. It is especially for 18+ கண்டென்ட்ன்ற கான்வர்சேஷன் தான் இருக்குது.
ம்.
அப்புறமா வந்து லாஸ்ட் எபிசோட் இருக்குங்களே, அது வந்து கலையரசன் நடிகர் அவர் பண்ணியிருப்பாப்புல.
ஓகே.
அந்த இது வந்து ஒரு மெசேஜ் ஓரியன்டாகவே இருந்திருக்கு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரியாலிட்டி ஷோலாம் போவாங்களே, இப்போ இந்த சூப்பர் சிங்கர் அந்த மாதிரி XYZ அந்த மாதிரி போடுவாங்க, மியூசிக் இதெல்லாம் அப்படி போடுவாங்க.
ம். ம்.
அங்கே நடக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி அவங்க போட்டிருப்பாங்க. அது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியாது.
ஓகே. அது என்ன மாதிரி சார்?
அந்த மாதிரி காட்சி பண்ணி போட்டிருப்பாங்க. அதில் சைல்டு அப்யூஸ் எப்படி நடக்குது அதில் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க.
ஓ!
ஆனால் அதுக்கான இது வரைக்கும் கேஸுன்னு எதுவும் வந்த மாதிரி எனக்கு தெரியல, ரெஜிஸ்டர் ஆன மாதிரி. பட் இதில் வந்து இது போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. அது ஒரு பேரண்டல் கைடன்ஸ் ஆட்டம். இந்த படம் ஏ அப்படின்றத விட ஒரு பேரண்டல் கைடன்ஸ் ஃபிலிம்னே சொல்லலாம். இந்த படம் வந்து பெரியவங்களோட சின்ன பசங்க பார்க்க வேண்டியது. அந்த 3வது எபிசோடில் ஒண்டி சில சீன்ஸ் நான் அன்றைக்கே சொல்ல முடியாத ஒரு வார்த்தைகள் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் தான் அதை குறிப்பிட்டிருக்காங்க. அதை தவிர்த்து அந்த படம் வந்து ஒரு படமாக தான் இருந்திருக்கு. It is an 18+ sir, அதில் மாற்று கருத்தே கிடையாது, 18+ தான்.
ஓகே.
ஆனால் இவங்க இப்படி ஒரு நல்ல விஷயத்த சொல்லக்கூடிய ஒரு 18+ படத்தில் ஏன் அதோட ட்ரெய்லரை ஒண்டி அவ்வளோ ஆபாசமாக போட்டாங்கன்றதுல இது சம்மந்தமாக அந்த படத்தோட இயக்குனரையும் அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துட்டு அவங்கக்கிட்ட வாழ்த்து சொல்லிட்டு கேட்டேன், ஒரு படம் 18+ படம் தான் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அதில் சப்ஜெக்ட் ஓரியன்டாக இருந்துச்சு, கண்டென்ட் நல்லா தான் இருந்துச்சு, மெசேஜ் ஓரியன்டாக இருந்துச்சு, ஆனால் ஏன் இப்படி ஒரு ஆபாசத்தனத்தை வச்சு பண்ணீங்களே? இல்லை சார், படம் வியாபாரத்துக்கோசரம் அந்த மாதிரி பண்ணிட்டேன்.
ஓ!
நான் அப்பயே ஒரு வார்த்தையை சொன்னேன், சார் இப்பயும் நான் சொல்கிறேன் ஒன்றே ஒன்று, நீங்கள் போட்ட ட்ரெய்லர் நான் கண்டிப்பாக, ஆனால் இந்த படம் நல்லா இருந்துச்சு, ஆனால் இனி வரும் காலங்களில் வந்து இந்த மாதிரி ஒரு கீழ்த்தனமான வேலையை செய்யாதீங்க. யாருன்னா ஒருத்தர் வந்து ராங் கைடன்ஸ் சொல்லுவாங்க, எங்கள் வியாபாரத்துக்கோசரம் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கீழ்த்தனமான செயலை பண்ணிவிட்டு உங்களோட இமேஜை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க, இதுக்கப்புறம் நல்ல படங்களை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்திட்டு தான் வந்தேன் நான்.
ஓகே. அப்ப படம் வந்து நல்லா பிரபலம் அடையணும், ஒரு வியாபாரம் ஆகணுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான காட்சிகள வச்சு இப்படி பேசும் பொருளா ஆகணும் அப்படின்ற ஒரு காரணத்த தான் இப்படி பண்ணியிருக்காங்க.
உண்மை அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க அவங்க. அதை தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து படம் வந்து உண்மையிலேயே நல்லா தாங்க இருந்துச்சு, ஒரு மெசேஜ் ஓரியன்டுங்க.
ஓகே.
அந்த படத்தை வந்து 18+, அதில் மாற்று கருத்து கிடையாது. 18+லேயும் சில தெரிஞ்சுக்க வேண்டியதுக்கு, ஒரு 18 வயசுக்கு மேலே இருக்கவங்க நடக்கக்கூடிய குடும்ப சூழல், அவங்க காதலாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய காமமாக கூட இருக்கலாம், அதில் எது வேணாலும் எங்கே வேணாலும் இருக்கலாம். அதை வந்து அதில் விவரிச்சிருக்காங்க அந்த படத்தில் அப்படின்னு தான் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ஓகே. அந்த ட்ரெய்லர்ல அதிகமா பேசும் பொருளானது நீங்களே ஆல்ரெடி அந்த வார்த்தைய தவிர்த்தரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இந்த சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் செக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஆமாம்.
அது எந்த எந்த மாரி வகையில சார் காமிச்சிருக்காங்க அது?
அதில் இந்த குரங்கை பற்றி கூட பேசியிருப்பாங்க, அந்த டயலாக்லாம் இதில் கிடையாதுங்க.
பேசியிருப்பாங்க. ஓகே.
இது அந்த பிரதர் சிஸ்டர்ன்றதை வந்து மேலோட்டம், அதாவது அந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்களே, அது ட்ரெய்லரில் பார்க்கும்போது ரொம்ப கொச்சையாக இருந்துச்சு.
ஆமா.
இதில் வந்து அதை நான் சொன்னது 18+ வந்து தவிர்த்திருக்கலாம் இதுலேயும் அந்த இதை, ஆனால் அது மேலோட்டமாக போகுது, ஆனால் அதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு நான் சொல்ல.
அப்படின்றது தான் உங்களோட.
அதை வந்து சிலர் வந்து கருத்தில் ரீதியாக அதை பார்க்கும்போது இல்லை இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்ணோட்டத்தில் தான் நீங்கள் பார்க்கணும்.
ம்.
ஆனால் அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது அது வந்து ரொம்ப கொச்சத்தனமாக இருந்துச்சு.
ஓகே. இப்ப படம் நீங்க முழுவதும் பார்த்துட்டீங்க. ஆனா நம்ம பட கதைய இப்ப சொல்ற முடியாது. ஆனா இருந்தாலும் அந்த ஒரு சில பேசும் பொருளான டயலாக்ஸ், காட்சிகள பத்தி மட்டும் நம்ம பேசுவோம். இப்ப உதாரணத்துக்கு அந்த ஒரு பெண் வந்து ஆணுக்கு தாலி கட்டுற மாரியான காட்சிகள்லாம் இருந்தது. இது அப்புறம் அந்த குழந்தை வந்து கடைசியில இப்படி பேசுற மாரியான ஒரு காட்சி இருந்தது. இது எல்லாமே வந்து ஒரு ராங் கன்வேவா தான் நம்ம பார்த்துருந்தோம் அந்த ட்ரெய்லர்ல. இப்ப இந்த மாரியான சீன்ஸ்லாம் எப்படி சார் இருக்கு? இதெல்லாம்?
இப்போ கேட்டிங்கன்னா அந்த குழந்தை லாஸ்ட் எபிசோடில் தான் அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க அந்த படத்தில்.
ம். ம்.
அந்த ட்ரெய்லரை நானும் வந்து இந்த மாதிரி பேசுதே அப்படின்னா தவிர்த்துலான்னு சொன்னேன்.
அத தவிர்த்தெல்லாம் நீங்க சொன்னீங்க.
ஆனால் அந்த படம் பார்க்கும்போது அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி குழந்தைங்க அதுதான் வந்து அதில் சொன்ன அந்த சைல்டு அப்யூஸில் போய் மாட்டிக்குதுல்ல. அப்போ எப்படி வந்து அந்த மாதிரி டியூன் ஆயிடுறாங்க அந்த பசங்க சின்ன வயசில்.
ம். ஓ!
இந்த மாதிரி ஒரு ஷோவுக்கு போனால் அங்கே வந்து அவங்களுக்கான இது இல்லாமல் போயிட்டு ரொம்ப சின்ன வயசுலேயே, அதாவது ஒரு பிஞ்சிலே பழுத்துறாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி எப்படி சின்ன வயசு தேவையில்லாத டைலாக்ஸ் ஏன் கேட்கணும் அவங்க அப்படி அந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இந்த மாதிரிலாம் பேச வேண்டிய சூழலுக்கு ஆயிடுறாங்கன்றது தான் அதில் வந்து போர்ட்ரே பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அந்த ஒரு பிட்டு ட்ரெய்லரில் நம்ம பார்க்கும்போது ரொம்ப அருவருப்பாக இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தில் படத்தோடு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரியல.
ஓகே.
அதை தான் நான் சொல்கிறேன், என்னன்னா இந்த படத்துக்கான ட்ரெய்லர் அவங்க விட்டது ஒரு பெரிய மைனஸ் அப்படின்ற. ஏன்னா எல்லாருக்கும் அருவருப்பு, சிலர் வந்து இந்த ஆ அப்படின்னு போகலான்னு இருக்கலாம்.
ம்.
ஆனால் வந்து ஒரு அருவருப்பு இருந்துச்சு பாருங்க. அந்த அருவருப்பு இல்லைன்றது அந்த படத்தை பார்த்தோன்னே தெரியுது.
இப்போ ட்ரெய்லர் வெளியிடும் போதே நீங்கள் அந்த இயக்குனரை பார்த்து பல கேள்விகளை முன்னெடுக்குனீங்க. இப்போ சக ஆட்கள்லாம் உங்களை என்ன சொல்கிறாங்க? நீங்கள் அவ்வளோ இதுவாக பேசுனீங்களே இந்த படத்தை பற்றி அப்படின்னதுக்கு?
இல்லை இல்லைங்க, என்னை பொறுத்த வரைக்கும் ஆமாம், இயக்குனர் பேசுனா அந்த தயாரிப்பாளர் எல்லாருமே என்கிட்ட பேசுனா நான் அவங்ககிட்ட வாழ்த்து தான் நான் சொன்னேன்.
இயக்குனரும் வந்து பேசியிருப்பார் உங்கள்கிட்ட.
நான் வந்து இது வந்து கிளியராக it is 18+ படம் தாங்க, அதனால் மாற்று கருத்தே கிடையாது.
ஓகே.
அதனால் நான் சொன்னேன், அவங்கள வாழ்த்து சொன்னேன், இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். இதை வந்து தவிர்த்திருக்கலாமே அப்படின்றத விஷயத்தையும் தான் நான் அவங்கக்கிட்ட சொன்னேன். ஒன்று மட்டும் நான் இதில் சொல்லிக்கிறேங்க, அதாவது வந்து நம்ம வந்து அந்த படத்தை என்னங்க திட்டிட்டீங்க, இன்றைக்கி வந்து இந்த படத்தை பாராட்டுறீங்களே அப்படின்னா சிலர் வந்து நினைக்கலாம், ஐயோ இவங்க வந்து இன்றைக்கி தான் நிலைமைக்கு வந்து பத்திரிகையாளர் ரொம்ப இழிவுபடுத்த மாதிரி இருக்கு, ஐயோ இவங்க வந்து எதனா கைவிட்டு வாங்கிட்டு இருப்பாங்க, இல்லை விளம்பரம் கொடுத்துட்டு இருப்பாங்களே.
Yes sir. ம். நானும் அதே கேட்கணுன்னு தான் வந்தேன்.
நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் சார். எனக்கு நான் சில ரிலீஸ் ஆகிற படங்களுக்கு எனக்கு விளம்பரங்கள் வருது. விளம்பரங்கள்ன்றது என்னுடைய சேனலை ரன் பண்ணுறதுக்கோசரம் நம்ம விளம்பரம் வருது, புரியுதுங்களா?
Okay sir.
எந்த ஒரு தொழிலும் எந்த ஒரு ஊடகமும் விளம்பரம் இல்லாமல் நடத்த முடியாது, புரியுதுங்களா?
கண்டிப்பாக.
அப்படி ஒரு விளம்பரம் அது. ஆனால் விளம்பரம் வாங்குறதுனால நம்ம விலை போகிறதா இல்லை. அந்த படம் சரியில்லைன்னா சரியில்லைன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
இந்த படத்துக்கு எனக்கு 5 பைசா விளம்பரம் கொடுக்கல, 1 பைசா விளம்பரம் கொடுக்கல, காசு கொடுக்கல. ஆனால் அந்த படம் பார்த்தப்ப தவறுன்னு ட்ரெய்லரை போட்டு திட்டினேன். ஆனால் படம் பார்த்ததுக்கப்புறம் அதில் நல்லது இருக்குன்னு நம்ம திட்டினதுனால ஒரு படம் வந்து வியாபாரம் கெட்டு போகிறதுக்கு என் மனசாட்சி குத்துது. அந்த ஒரு தவறு நடக்கக்கூடாது.
ம்.
நான் அதுக்கான இடம் கொடுக்கவே மாட்டேன். அந்த படத்தில் வந்து ட்ரெய்லர் மோசமாக தான் இருந்துச்சு, படம் எனக்கு திருப்தியாக தான் இருந்துச்சு. ஒரு பிஜி பேரண்டல் கைடன்ஸில் எஜுகேட்டிவ் மூவி, அதாவது 18+க்கான எஜுகேட்டிவ் மூவின்னு தான் சொல்லுவேன்.
ம்.
அது ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய புரிதலுக்கான ஒரு படமாக தான் பார்க்குறேன் நான் அதை.
சார், நீங்கள் கேஸ்லாம் வேறு கொடுத்துருந்தீங்க இந்த படத்தை பற்றி.
ஆமாம், இல்லை நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன்.
இப்போ அது என்ன சார் ஸ்டேட்டஸ்? வாபஸ் வாங்கி
நான் மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங்கில் இருக்கக்கூடிய டிஜிட்டல் மீடியாவை வந்து கண்ட்ரோல் பண்ணுற அந்த செக்ஷன் ஆஃபீஸ்க்கும் அவங்ககிட்டலாம் கூட பேசியிருக்கேன். அவங்க நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எஸ்பெஷலி இந்த படத்துக்கு ட்ரெய்லரை வந்து எடுக்கிறாங்களோ இல்லையோ, அந்த பாய்ஸோட படத்தோட ட்ரெய்லர் ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு.
த பாய்ஸ்.
இன்னும் அந்த படத்தை பார்க்கல, ஏன்னா ப்ரிவ்யூ போடல. இதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் தியேட்டரில் போய் பார்ப்பேன். கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கணும், பார்த்து எவ்வளோ மோசமாக இருக்கு.
ம்.
ஏன்னா ட்ரெய்லர் தான் மோசமாக இருந்துச்சா இந்த படம் மாட்டோம், இல்லை படமே மோசமாக இருக்கா அப்படின்னு பார்ப்பேன். ஏன்னா நம்மளை போல் பத்திரிகையாளர்ன்றதை விட ஒரு பொதுமக்களாக வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து குரல் கொடுத்தாதான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனில் ஒழுங்கான ஒரு இது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத நான் என்னோடய எதிர்பார்ப்பு.
Okay sir. இப்போ இந்த மாதிரியான படங்கள்லாம் ஆனால் அதிகமாக வரவேற்கிறது இந்த மாதிரியான படங்கள்லாம் தான் மாறிக்கிட்டு வருது. இப்போ நீங்களும் இந்த மாதிரியான படங்களுக்கு இப்போலேருந்து இல்லை முன்னாடிலேருந்தே குரல் கொடுக்குறீங்க எதிர்த்து.
நாளைக்கு சினிமா துறையில் இந்த மாதிரியான படங்கள் வருவதனால என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் சார் நம்ம எதிர்பார்க்கலாம்?
இல்லை, கண்டிப்பாங்க. அதாவது நான் இப்பயும் ஒன்று சொல்லுவேங்க, இந்த மாதிரி படங்கள் வேணும் அப்படின்னு ஆடியன்ஸ் கேட்குறத விட நீங்கள் இந்த மாதிரி படத்தை கொடுத்தீங்கன்னா தான் ஆடியன்ஸ் வந்து அதுக்கு ஃபைன் டியூன் ஆயிடுறாங்க.
ஓகே.
நீங்கள் ஒரு குழந்தைக்கு கூட ஒரு ஐஸ்கிரீம் இருக்குதுன்னு சொல்லாமல் போயிட்டீங்கன்னா, அந்த குழந்தை ஐஸ்கிரீமே தெரியாமல் வளர்த்தீங்கன்னா அதுக்கு ஐஸ்கிரீமோட ருசி தெரியாது, ஒரு ஸ்வீட்டோட ருசி தெரியாது. ஆனால் நீங்கள் டெய்லி சாப்பாடு போது ஐஸ்கிரீமையும் ஸ்வீட்டோ கொடுத்தீங்க, ஒரு இனிப்பாக இருக்குதுன்னு சாப்பாடை வந்து வேணான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் போகும், புரியுதுங்களா? ஆனால் ஐஸ்கிரீம் உடம்புக்கு கெடுதலாக இருக்கும், ரொம்ப அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சும்.
ம்.
அந்த மாதிரி ஐஸ்கிரீமும் ஸ்வீட்டும் ரொம்ப போச்சுன்னா கெடுதல் தான். நீங்கள் வந்து ஒரு படத்தில் வந்து சில சில காட்சிகள் வைக்கலாம், ஆனால் படம் ஃபுல்லாகவே இப்படி வச்சிங்கன்னா பசங்களுக்கு வந்து ஒன்றும் கெடுதலை தான் நீங்கள் சொல்லி கொடுக்குறாங்க.
இப்படி.
மேலோட்டமாக இது தவறு அப்படின்னு சுட்டி காட்டுறது வேறு, இந்த தவறை செய்து பார்த்து கற்றுக்குன்னு அதுக்கப்புறம் விடுன்னு சொல்கிறது வேறு. நம்ம தமிழ் சினிமாவில் இன்றைக்கி என்ன இருக்குது அப்படின்னா, ஓ இது தவறு, இந்த போதை வஸ்து பொருட்கள் வந்து நான் ஒழிக்கணும் அப்படின்னு நீ ஒரு படம் எடுக்கிறேன்னா அது மேலோட்டமாக கடத்தல் பண்ணால் பிடிச்சிட்டிங்க, இல்லை கொலை பண்ணால் அது தவறு அப்படின்னு.
ம்.
நீங்கள் எப்படி கொலை பண்ணுறது, எப்படி கத்தி தீட்டுறது, எப்படி வெட்டுறது, அதே மாதிரி போதை ஊசியை எப்படி போடுறது, போதை மருந்தை எப்படி உபயோகிக்கணும்னு சொல்லி கொடுக்குறீங்களா, அதை தான் தவறுன்னு நான் கண்டிக்கிறேன்.
ம்.
அந்த படத்தில் காட்சியோடு அப்படி மேலோட்டமாக போகிறது வேறு.
ஓகே.
பெரும்பாலும் மலையாள படங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மேலோட்டமாக தான் காட்டுவாங்க. அதே தெலுங்கு படமும் தமிழ் படமும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப அந்த ஹிந்தி ஃபிலிம் எல்லாமே ரொம்ப வந்து அந்த தவறான செயல்களை கற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்குது.
ம்.
ஆனால் மலையாள படம், மராத்தி படம், மராத்தி வந்து இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, பழைய மராத்தி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட மேலோட்டமாக தான் சொல்லுவாங்க.
ஓகே.
அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். எந்த ஒரு படத்துலையும் நீங்கள் சொல்லலாம், சொல்கிற விதம் இருக்குது. அந்த விதம் வந்து ஒருத்தருக்கு கெடுக்கிற வகையில் இருக்கக்கூடாதுன்றது தான் என்னோடய கோரிக்கை.
சார், நீங்களும் பல படங்களுக்கு பல படங்களை எழுதியிருப்பீங்க, விமர்சனம் பண்ணியிருப்பீங்க. ஒரு படைப்புனா உங்களோட பார்வையில் எப்படி சார் இருக்கணும் நீங்கள் எதிர்பார்க்குற?
படைப்புன்றது என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும், அதே சமயத்தில் எஜுகேட்டிவாக இருக்கணும்.
ஓகே.
அதாவது ஒருத்தருக்கு வந்து ஜாலியாக ஒரு படத்துக்கு போகிறாங்க, காசு செலவு பண்ணி போகும்போது என்டர்டெயின்மெண்ட் நல்லா இருக்கணும். அந்த என்டர்டெயின்மெண்ட் வந்து அந்த ஆடியன்ஸு ஸ்பாயில் பண்ணக்கூடாது, அடுத்த தலைமுறையை பாழாக்கக்கூடாதா கூடியதாக இருக்கக்கூடாது அப்படின்றத நான் எதிர்பார்ப்பேன். அதே சமயத்தில் அவன் கொடுக்குற காசுக்கான திருப்தி, அவன் எதிர்பார்த்த ஏதாவது டான்ஸு, ஒரு சின்ன ஃபைட்டு சீனு அந்த மாதிரி இருக்கலாம்.
Okay okay.
நீங்கள் அதை விட்டுட்டு அவன் வாழ்க்கையே வந்து ஒரு ரூயின் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றத என்னுடைய எதிர்பார்ப்பு. படங்கள் வந்து ஜாலியாக இருக்கணும், கருத்தும் சொல்லணும், அது வந்து எஜுகேட்டிவாகவும் இருக்கணும்.
ம்.
அதே சமயத்தில் நகைச்சுவை எல்லாமே ஆடியன்ஸ் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து சாராம்சமும் அதில் இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட எதிர்பார்ப்பு.
ஓகே சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி தீனா.